வயல் நாட்டுக்கே உயிர். ஆனால் கடந்த சில நாட்களாக டெல்டா மாவட்டங்களில் பெய்த கனமழையால் அந்த உயிர் வயல்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து தமிழ்நாடு விவசாயத்துறை அமைச்சர் M R K பன்னீர்செல்வம் இன்று Nagapattinam, திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்களில் நேரடியாக நெற்பயிர் சேதத்தை கண்காணித்தார். மொத்தம் சுமார் இருபத்தி ஏழாயிரம் ஹெக்டேர் பசுமையான நிலங்கள் தண்ணீரில் மூழ்கியுள்ளதாகவும் ஆயிரத்து அறுநூறு ஹெக்டேர் நிலங்கள் முற்றிலும் சேதமடைந்துள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். விவசாயிகள் எதிர்கொண்ட சிரமங்களை கேட்டறிந்த அமைச்சர் அரசு துரிதமாக நிவாரண நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்தார். விவசாயிதான் நாட்டின் முதுகெலும்பு, அவர்களின் உழைப்பை காப்பது நம் கடமை என்றார் அமைச்சர் பன்னீர்செல்வம் உறுதியுடன். இதோடு சேர்த்து Tamil Nadu civil supplies corporation T N C S C நேரடி கொள்முதல் மையங்களை அதிகரித்து சேதமடைந்த நெற்பயிர்களை விரைவில் வாங்கும் பணியை தொடங்கியுள்ளது. இயற்கை சவால்களை எதிர்கொள்ளும் நம் விவசாயிகளுக்கு அரசு ஆதரவாக நிற்கும் நிலையில் அவர்கள் மீண்டும் பசுமை பரப்பை உயிர்ப்பிக்க உறுதியுடன் செயலில் ஈடுபட்டுள்ளனர். நம் தமிழ் விவசாயிகளுக்கு நம்பிக்கை நிறைந்த நாள்கள் நிச்சயம் வரும். இது உங்கள் சேனல் நேம். தமிழ்நாட்டின் நிலம், மழை, மக்களின் உண்மை கதைகள்.